பெரிய நாயகி அன்னையிடம் ஜெபம். பூலோகம் போற்றும் பெரிய நாயகி அன்னையே, இதோ இன்றைக்கு எங்களுடைய துன்பத்தில் பாதுகாவலி என்றும் எமக்கு எப்போதும் பரிந்துரை செய்யும் தாயும் என்றும் உம்மை தெரிந்து கொள்ளுகின்றோம். உம்மை ஒருபோதும் நாங்கள் மறுதலிப்பதில்லை என்றும் உமக்கெதிரான நிந்தை நிறை வார்த்தை ஒன்றும் சொல்லுவதில்லை என்றும் எவராலும் உம்முடைய மகிமைக்கு பங்கம் வருவிக்க விடமாட்டேன் என்றும் உறுதியான தீர்மானம் செய்கின்றோம். எங்களுடைய கிறிஸ்தவ மாண்பினை நாங்கள் காப்பாற்றுவதிலும் எங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதிலும் உமது பரிந்துரையினால் பிரமாணிக்கம் உள்ளவர்களாய் இருப்போம் என்று வாக்களிக்கின்றோம். இறைவன் எங்களுக்கு கொடுத்து அருளும் பிள்ளைகளை நாங்கள் தெய்வ பயபக்தியில் வளர்ப்போம் என்று உமக்கு முன்பாக உறுதியாக தீர்மானம் செய்கின்றோம். நாங்கள் மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் நீர் உதவி புரிய வேண்டும் என்றும் சிறப்பாக எங்கள் மரண நேரத்தில் எங்களை கைவிடாதேயும் என்றும் உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.